உறவுகளுக்கு வணக்கம். திமுகவினுடைய முன்னாள் தலைவர் ஐயா கருணாநிதி எவ்வாறு தமிழ் இனத்திற்கு துரோகம் செய்தாரோ அதைத்தான் இந்நாள் திராவிடத்தினுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். தமிழீழத்தில் கொத்து கொத்தாக தமிழர்கள் கொல்லப்பட்ட போது அதற்கு துணையாக ஆதரவாக காங்கிரசோடு கைகுலுக்கி பதவிக்காக தில்லியில் சென்று காத்து கிடந்தவர், தமிழின துரோகிகளோடு நட்பு பாராட்டியவர் ஐயா கருணாநிதி. அதேபோல் இன்று தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் இனத்தை அழிப்பதற்காக, இந்திய ஒன்றியத்தில் உள்ள தேசிய இனங்களை ஒடுக்கி அழிப்பதற்காக, தேசிய மொழிகளை அழிப்பதற்காக இந்நாள் திராவிட தலைவர் ஐயா ஸ்டாலின் காங்கிரசுடன் கைகுலுக்கி பிராமணியத்தை ஆதரித்து தமிழ்நாட்டு தமிழர்களை தமிழின துரோகத்தின் மூலம் கருவறுக்க காங்கிரசோடு கைகுலுக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் மழையால் பாதிப்புக்கு உள்ளாகி சொந்த வீடுகளிலேயே ஏதிலிகள் போல் இருக்கிறார்கள். இந்த நிலையை திராவிடம்தான் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. அதற்கு கைமாறு செய்யாமல் தத்தளிக்கும் தமிழ்நாட்டு மக்களை இன்னும் கண்ணீரில் மிதக்க வைத்துவிட்டு திமுக காங்கிரசோடு கைகுலுக்கி தில்லியில் ஒன்றாக நிற்கிறது. திராவிடத்தில் உள்ள தமிழ் மொழி இன உணர்வுள்ள தமிழர்கள் அனைவரும் திராவிடத்தின் துரோகத்தை புரிந்து திராவிடத்தில் இருந்து வெளியேற வேண்டும். திராவிடத்தை புறக்கணித்து தமிழ் தேசியத்திற்கு வலு சேர்க்க வேண்டும்.